உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
இந்த விழா ஒரு பொன்விழா என்று குறிப்பிட்டார்கள். பொன்விழாதான். அது எப்படி பொன்விழா என்றால், கலைஞர் அவர்கள் இயலிசை நாடக மன்றத்தை இந்தியா முழுக்க சங்கீத அகாடமி என்று இருப்பதை தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் என்று மாற்றியது 1973. இந்த ஆண்டோடு 50 ஆண்டு காலம் அந்த பொன் விழாவை கொண்டாட இருக்கிறோம் முதல்வர் தளபதியார் அவர்களை வைத்து. ஆகவே இது பொன் விழாதான். ஆனால் இந்த பெருமையெல்லாம் யாருக்கு சேரும் என்றால், தமிழக முதல்வர் கலைஞருடைய வழியிலே வந்திருக்கின்ற இன்றைய முதல்வர் தளபதியார் அவர்கள் மிக அற்புதமாக அரசின் மூலமாக நிதியை அள்ளி அள்ளி இந்த கலைஞர்கள் வாழ வேண்டும், பரதக்கலை வாழ வேண்டும், நாடகம் வாழ வேண்டும், நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக கலைஞர் வழியிலே, தந்தையின் வழியிலே ஒரு அருமையான பிள்ளையாக, மகனாக, இந்த நாட்டின் முதல்வராக அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட வழங்குகின்ற நிதியை எங்களுக்கு சரியாக கொண்டு வந்து சேர்க்கின்ற பெருமை எங்களுடைய துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் எங்களுக்கு இந்த நிதிகளை எல்லாம் மிகச் சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பல்வேறு துறைகளை அவர் பார்த்து கொண்டிருந்தால் கூட என்னை பார்க்கும் போதும் விஜயா தாயன்மனை பார்க்கும் போதும் உங்களுடைய துறை எப்படி இருக்கிறது, பணிகள் எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாங்கள் சொல்வதற்கு முன்னால் எங்களுக்கு அந்த தேவைகளை அறிந்து செய்கின்ற அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை தளபதி Mk Stalin அவர்கள், முதல்வர் அவர்கள் எங்களுக்கு அளித்திருப்பது எங்களுக்கு பெருமை. அதே போல நம்முடைய கூடுதல் தலைமை செயலாளர் அன்பு சகோதரர் மணிவாசன் அவர்கள் மிக அற்புதமாக தன்னுடைய பணியை செவ்வன செய்வதோடு இந்த கலையின் மேல் ஒரு அதிகாரியாக மட்டுமில்லாமல் இந்த கலையின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டு ஒரு கலா ரசிகராக இருப்பதனால் எங்களுக்கு அது மிக சுலபமாக எங்களுக்கு அது வந்து சேர்கின்றது. அதற்கு அவர் நான் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். வேலு அவர்கள் சொன்னார்கள், இங்கே அற்புதமாக சொன்னார்கள், மயிலாப்பூர் அப்படியே கலையை பாதுகாக்கிற இடம் என்று. உண்மைதான். இப்போ நாங்கள் இயலிசை நாடக மன்றத்தின் மூலமாக எல்லா கலையும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது நம்முடைய முதல்வர் ஆட்சிக்கு வந்த பிறகு கூடுதல் நிதியை கொடுத்திருப்பதால் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கலைமாமணி விருதுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். கலைமாமணி விருது பெற்று ஓய்வு பெற்றவர்களுக்கு பொற்கிளியை அதிகமாக வழங்குகின்ற ஒரு அரசாக இருக்கிறது.
பென்ஷன் கொடுப்பதிலே 2000 ரூபாயாக இருந்தால் அது 3000 ரூபாயாக மாற்றி கொடுத்திருக்கின்றார். ஆடை ஆபரணங்கள் வழங்குவதற்கு இருந்த பணத்தை 10,000 உயர்த்தி இருக்கின்றார். இப்படி பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த மேடைக்கு ஒரு பெருமை என்னவென்றால், இருக்கிற அத்தனை பேருமே அதிகாரிகள், அமைச்சர்கள் என்பதை தாண்டி கலைஞர்கள் என்பதுதான் இங்கே வந்து கலை ரசிகர்கள் என்பதுதான் முக்கியம். செயலாளர் சொல்லவே வேண்டாம், விஜயா தாயன்பன் அவர்கள் சிறந்த பாடகி, சிறந்த பேச்சாளர். நம்முடைய கூடுதல் செயலாளர் ஒரு அருமையான கலா ரசிகர். நம்முடைய அமைச்சர் சொல்லவே வேண்டாம். ஃபிங்கர் டிப்ஸில் வந்து அரசியல், சினிமா, பொது வாழ்க்கை, கலைத்துறை எல்லாமே எனக்கு தெரியாத செய்திகளெல்லாம் அவர் சொல்லுகின்ற அளவிற்கு அதில் ஆற்றல் மிக்கவர். அதே போல் வேலு. இந்த மேடையில் இருக்கும்போது என்னென்னா, மன்றம் நல்லா நடக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஆன்மீகத்தில் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா சாமியோட அருள் இருக்கணும். சாமி அருள் நமக்கு இருக்கு. சாமி இருந்தால் கையில் வேல் இருக்கணும், வேல் இருக்கு. சாமியும் வேல் இருந்தால் மட்டும் பத்தாது, மணி இருக்கணும். நம்முடைய செயலாளர் மணிவாசன் இருக்காரு. ஆக எல்லாமே ஒரு கோயில் மாதிரி இங்கே இருக்கு. திருக்கோயிலையே நம்முடைய முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் எதுக்குமே கவலைப்பட மாட்டோம். அதான் பார்த்தேன், இங்கேருந்து பார்க்கும்போது அமைச்சர் சொன்னார், வெள்ளை மாளிகை மாதிரி பிரமாமா இருக்குன்னு. எல்லாம் நீங்கள் தான். குழந்தையை பெற்று பெயர் வைத்து வளர்த்து ஆளாக்கி மகிழ்ச்சியாக தூரத்திலிருந்து பார்க்கின்ற உங்களுடைய அந்த முகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி தான் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆகவே இது போன்று தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் இயலிசை நாடக மன்றத்திற்கு இந்த நன்மைகளையும் இந்த திட்டங்களையும் அரசின் மூலமாக நீங்கள் செய்வீர்கள், செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.